அந்த அழகிய தமிழில் பேசுகிற அந்த மகள் நேரம் அடுத்த ப்ரோக்ராம்காக வெளியே வெயிட் பண்ணுறாங்க கொஞ்சம் சுருக்கமாக பேசணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் எனக்கு மட்டும் வச்சாங்க எல்லாரும் பேசிட்டாங்க கடைசியில் நான் தான் அதுக்காக அந்த நங்கைக்கு மங்கைக்கு தமிழ்ச்செல்விக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என் சுவாசமே மலையாளத்திலிருந்து படம் எடுத்தவங்க தமிழ்ல நல்ல டைட்டில் வைக்கிறாங்க தமிழ்ல படம் எடுக்கிறவங்க இங்கிலீஷ்ல டைட்டில் வைக்கிறாங்க தமிழர்கள் நீங்க இந்த ஆறு மாசத்துல கணக்கு எடுத்து பாருங்களேன் மேக்சிமம் டைட்டில் வந்து இங்கிலீஷ்லாம் இருக்கும் தமிழ் பற்று எங்க போச்சு தமிழ பேர் வச்ச படம் ஓடாதா தமிழில் பெயர் வைத்த படங்கள்லாம் ஓடியது சாதனை படைத்தது இப்ப ஏன் உங்களுக்கு மட்டும் அந்த எண்ணம் வருது தமிழில் டைட்டில் இல்லையா ஒரு அன்பு சகோதரர் மலையாள சகோதரர்களுக்கு தெரிகிற அந்த நினைவு கூட நம்ம சகோதரர்களுக்கு இல்லையா என்ற வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் என் சுவாசமே உதயகுமார் அற்புதமாக பேசினார் பேரரசு பேசினார் தம்பி ராஜேஷ் மியூசிக் டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் அவர் பேசினார் இந்த படம் மூணு சாங் ரெண்டு லவ் சாங் ஒரு குத்து சாங் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க நல்ல டைரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அப்புறம் ஒளிப்பதிவு இயக்குனர் அண்ட் உதவி பதிவார் ரெண்டும் இருக்கிறதால ரொம்ப காம்பாக்டாக அழகாக பண்ணியிருக்காரு நல்ல லொக்கேஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கார் அது என்னன்னா ஒளிப்பதைவாரவரே டைரக்டர் இருக்கிறதால கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிருவாங்க அதிலே மலையாள படங்கள் போது தேவையில்லாத செலவுகள் எதுவுமே இருக்காது அந்த படத்துக்கு என்ன வேணுமோ அது மட்டும்தான் செலவு பண்ணுவாங்க என்ன தேவையோ அதை பண்ணுவாங்க அதனால் செலவு கம்மியாக இருக்கும் அது மட்டும் இல்லை ஆர்டிஸ்ட் நடிக்கிறவங்க கதைக்காக ஹீரோவை தேர்ந்தெடுப்பாங்க நம்ம கிட்ட ஹீரோவுக்காக கதை நிறைய எல்லாரையும் சொல்ல ஒரு அறுபது சதவீதம் ஹீரோவுக்காக கதை பண்றாங்க ஆக கதைக்காக ஹீரோ வைக்கும் போதுதான் படங்கள் வெற்றி பெறுகின்றன நீங்க எத்தனை படம் குடிசையில் மம்மிட்டிய மோகன்லாலும் வேட்டி சட்ட கடைசி வரைக்கும் மாற்றவே மாட்டாங்க

ஏவிஎம் ரூம்ஸ் இருக்கு மேக்கப் ரூம் இருக்கு ஏசி ரூம் இருக்கு எல்லாம் இருக்கு அன்னைக்கு எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் ஏவிஎம் ஷூட்டிங்னா அந்த ரூம்ல இருந்து மேக்கப் போட்டு தான் எல்லா நடிகர்களும் ஆனால் ஏவிஎம்லையும் ஷூட்டிங் நடத்தாலும் கேரவன் வைக்கணும் இப்போ கேரவன் இல்லாமல் எந்த ஆர்டிஸ்டும் இல்லை ஆனால் மம்மிட்டி சொந்தமாக அவரே கேவன வாங்கிட்டார் ப்ரொடியூசருக்கு அந்த செலவு வைக்கிறது இல்லை இருந்து தமிழ்நாட்டில் ஷூட்டிங்காக கேரவன் இங்கே வந்துடுது என்ன தம்பி தேனப்பன் ஒரு படம் எடுத்தார் அந்த படம் பேர் பேரழகியும் நினைக்கிறேன் பேரன்பு பேரன்பு அந்த படம் ஷூட்டிங்கப்ப என் அன்னைக்குதான் இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு மமிட்டிக்கு இங்க கோட்டூர் புறத்தில் ஷூட்டிங் நடு தெருல ஒரு கேரவன் அண்ணா இந்த கேரவான் யார் தெரியுமான்னு ஏன்னா யாரோ வாடகை விட்றவனாக இருக்கும் ஒரு நாளைக்கு பதினஞ்சு இருபதாயிரம் ரூபா செலவாகுது இல்லைன்னா இது மம்மிட்டி சொந்தமாக வாங்குது டீசல் முதல் கொண்டு அவர் தான் போட்டுக்குவார் டிரைவர் முதல் பேட்டா முதல் கொண்டு அவர் தான் கொடுப்பார் நாம மூணு கோடி அஞ்சு கோடி இல்லை ஐம்பது கோடி வாங்குகிறோம் அதில் ஒரு கேரவான் வாங்கி ப்ரொடியூசருக்கு ஒரு சின்ன செலவை கட்டுப்படுத்தக்கூடாதா இதை பார்த்தா சின்ன நடிகர்களுக்கெல்லாம் கேரவான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு ஷூட்டிங்கில் பார்த்தா ஒன்பது கேரவான் நின்றுது புருஷுக்கு எப்படி செலவு அதிகமாகுதுன்றதுக்காக சொல்ல வர்றேன் ஹீரோயினை அவுட் டோர் ஷூட்டிங் மஸ்ட் கண்டிப்பா வேணும் ஏன்னா தமிழ் தாய லேடிஸ் அவங்களுக்குலாம் ஒரு பாதுகாப்பு வேணும் ஹீரோக்கள் பாதுகாப்பு வேணும் பட் ஸ்டுடியோக்குள்ள நடக்கிறது கூட ஒரு நல்ல பங்களாவில் நடக்கிற ரூம்ஸ் இருக்கு அங்க கூட பண்றதால ஒரு செலவு ஆனால் கேரளாவில் இப்படிப்பட்ட எந்த கடு கடுங்காப்பி மம்முட்டியா மோகன்லால எல்லாரும் குடிக்கிற அந்த டீ எல்லாரும் சாப்பிடுவோம் ஆக இன்னைக்கு மருது பாட்டி எனக்கு கொஞ்சம் தமிழ் தெரியும்னுச்சு நீங்க பேச கொஞ்சம் தமிழ்ல கொஞ்சம் தமிழ் அழகிய தமிழ் பாரதியார் பாடுவார் சிந்து நதி விசை நிலவினிலே சேர நன்னாட்டிலும் பெண்களுடனே சேர நாடுனா கேரளா சேர நாட்டம் பெண் பாரதியார் பாருங்க நம்ம உதயகுமார் மாதிரியே அந்த பெண்களை எங்கே தேர்ந்தெடுத்தார் பாருங்க சேர நா நாட்டிலும் பெண்களுடனே சுந்தர தமிழனில் பாட்டு சுந்தர தெலுங்கினில் சுந்தர தெலுங்கில் பாட்டு சேர்த்து தோணிகள் ஓட்டி விளையாட யார் தமிழ கேரள பெண்ணு தமிழ பாட்டு வந்து தெலுங்கு ஆக ஒரு ஒரு ஐக்கியத்தை உருவாக்குறது பாரதி பாடினார் அப்போ கேரள பெண்கள் அழகாக மறுப்பா தமிழ்லே இருக்காங்க பட் அப்படிப்பட்ட பெண்களே நம்ம பத்மினி இன்றைக்கி நயன்தாரா நிறைய பேர் இருக்காங்க தெலுங்குலேயே வந்திருக்காங்க கன்னடத்துலேருந்து வந்திருக்காங்க ஆக அழகு என்பது எல்லா இடத்துலையும் இருக்குது அதில் குறிப்பாக அதிகமாக கேரளாவில் இருக்குது நல்ல மனம் படைத்தவர்கள் தமிழும் மலையாளம் அதிக வித்தியாசம் இல்லை தமிழை மலையாளத்தில் பேசும்போது இன்னும் அழகு இருக்கும் ஆகவே அது மட்டும் இல்லை தம்பி சொன்னார் டிக்கெட் விலையை ப்ரொடியூசர் கவுன்சில் ஏதோ ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு நான் ரொம்ப காலமாக இருக்கேன் சின்ன படங்களுக்கு அறுபது ரூபா எண்பது ரூபா நூறுரூவா ஏழைகள் வந்து படம் பார்க்கணும் இப்போ நூற்றம்பது ரூபா நூறுரூபாய்க்கு மேலே இருந்தால் எந்த ஏழையும் வர்றதில்லை ஆகவே சின்ன படம் ஓடணுன்னா தமிழக முதல்வர் அவர்கள் அருள் கூர்ந்து இங்கே ஒரு நானூற்றம்பது கோடியில் நூற்றி நாற்பது ஏக்கரில் பூந்தமல்லியில் ஒரு ஸ்டுடியோ கட்ட போகிறார மாடனாக மகிழ்ச்சி வரவேற்கிறோம் வாழ்த்துக்கள் அதே சமயத்தில் தேட்டர்களின் சின்ன தேட்டர்கள் உருவாகி இப்போ இருக்கிற தேட்டரில் டிக்கெட் விலையை குறைச்சி ஏழைகளும் குடும்பத்தோடு இந்த படம் பார்க்கணும் என்பதை சொல்லி இன்னொன்று ஒரே நாடு ஒரே உணவு ஒரே மதமாக சொல்லிட்டு இருக்கோம் ஆனால் தமிழில் படம் எடுக்கும்போது சென்சார் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து கட் பண்ணுறான் சின்ன படங்களுக்கு அதிகமாக கட் பண்ணுறான் பெரிய படங்களை சுமாராக தான் கட் பண்றாங்க கொஞ்சம் நிறைய விட்டுறாங்க ஆனால் வெப்சீரியல்னு ஒன்று இருக்குது யாராலுமே பார்க்க முடியாது நீ குடும்பத்தோடு குழந்தை குட்டிகளோடு பார்க்க முடியாது சென்சார் கிடையாது வெப்சீரியல் மட்டும் எதுக்கு சென்சார் இல்லை இப்போ நம்ம கஷ்டப்பட்டு எடுக்கிற படங்களை சென்சார் பண்ணுறீங்க பண்ணணும் பண்ணணும் அந்த அம்மா கூட கவிஞர் சொன்னாங்க நிறைய பெண்கள் கூட அப்படின்னு அது சிலருக்காக கமர்ஷியலுக்காக சில ப்ரொடியூசர் பண்ண வேண்டியிருக்கு வேறு வழியே இல்லை அது அளவாக எல்லாரும் குடும்பத்தோடு உட்காந்து பார்க்குற அளவுக்கு அது இருக்கணும் ஆனால் வெப்சீரியல் கேவலமாக இருக்குது நம்ம தமிழர்கள் கூட சிலர் அந்த படத்தை எடுத்த வல்கர் வார்ட் கெட்ட வார்த்தை அவ்வளோ யூஸ் பண்ணுறேன் ஆக மத்திய அரசு வெப் சீரியலுக்கும் சென்சார் கொண்டு வரணும் என்பதை சொல்லி இந்த என் சுவாசமே ஒரு அற்புதமான படைப்பாக வர வேண்டும் தமிழ் தெலுங்கு இப்போ பாருங்க தெலுங்கில் எடுக்கிற படங்கள் பூரா டப் பண்ணி விஜய் டிவி ஓடிட்டில் விடுறான் அதில் தமிழ் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க ஒரு தமிழ் டப் பண்ணுன்னு சரத்குமார் சத்யராஜ் நாசர் சமுதிர கண்ணி இன்னும் நிறைய நடிகர்களை தெலுங்கில் ஃபிக்ஸ் பண்ணி நடிக்க வைக்கிறாங்க அது என்னென்னா தமிழில் டப் பண்ணி இருமொழி படம் மாதிரி ஆக்கிடுறாங்க அந்த மாதிரி தமிழும் மலையாளம் பண்ணுறது பெஸ்ட் இன்னைக்கு காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அதிகமாகிடுச்சு அப்போ ஒரு படம் இருமொழியில் எடுத்தால்தான் செலவனங்களை கட்டுப்படுத்த முடியும் ஈஸியாக ரிலீஸ் பண்ண முடியும் ஆகவே நல்ல அறிவுத்தரத்தோடு நல்லா யோசித்து அற்புதமாக பண்ணியிருக்கீங்க இந்த டைரக்டரை பாராட்டுகிறேன் ப்ரொடியூசர்ஸ் நம்ம அருமை தம்பி எஸ்கேஆர் அர்ஜுன்குமார் ஜனனி அவர்களை பாராட்டுகிறேன் இயக்குனர் அண்டு கேமராமேன் மணி பிரசாத் அவர்களை பாராட்டு பாராட்டுகிறேன் மியூசிக் பிஜே மிக சிறப்பாக செய்திருக்கிறீர்கள் உங்களுக்கும் ஏதோ நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் ஆக கலந்து கொண்ட இப்ப அத்தனை பேரையும் பாராட்டி என் சுவாசமே தமிழக மக்களின் சுவாசமாக விளங்க வேண்டும் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்